Hello friends, welcome to DKlifestyle. நம்மளுடைய DK Lifestyle இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா பாம்பே அல்வா தாங்க பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு 10 நிமிஷம் தான் ஆச்சு. அந்தளவுக்கு வந்து ஈஸியாக வந்து செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்பவும் கஷ்டமான வேலையும் கிடையாது. குழந்தைகள் கேட்டோன்னே ஸ்நாக்ஸ் ரெசிபியாக நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைகளுக்கு அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. அதிகமான பொருட்களும் இல்லை, நெய் கூடவே கம்மியாக தான் செலவாச்சு. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்கக்கூடிய இந்த பாம்பே அல்வா எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்மளுடைய சேனலுக்குள்ள போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போது இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நான் ஒரு கப் அளவுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். கார்ன்ஃப்ளவர் வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். அது கூடயே தேவையான அளவு நெய், தேவையான அளவு சுகரு. 1 கப் கார்ன்ஃப்ளவர்னால் 2 கப் சுகரு. அப்புறம் வந்து தேவையான நட்ஸு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் வந்து இதுக்கு தேவையான பொருள். இப்போது நான் ஒரு பவுல் ஒன்று எடுத்து வச்சுக்கிறேன். அதில் 1 கப் அளவுக்கு வந்து நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய கார்ன்ஃப்ளவரை சேர்த்துடலாம். 1 கப்புக்கு வந்து 2 கப் அளவு தண்ணி ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நம்ம வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். 1 கப் கார்ன்ஃப்ளவர் மாவுக்கு வந்து 2 கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். சேர்த்து நல்லா வந்து கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன், இரும்பு கடாய். அடிகனமான பாத்திரம் வந்து இதுக்கு யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அல்வா வந்து ஒட்டாமல் வரும். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் முதல்ல வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து நல்லா மெல்ட் ஆகி வரட்டும். அது கூடயே இப்போ நம்ம கலக்கி வச்சுருந்த கார்ன்ஃப்ளவரையும் சேர்த்துடலாம். சேர்த்து அடுப்பை வந்து லோ ஃப்ளேம் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். முதல்ல வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து கிண்டும் போது கட்டி படுற மாதிரி தான் இருக்கும். நம்ம கிண்ட கிண்ட அந்த கட்டியெல்லாம் வந்து நல்லா கரைஞ்சி கொடுத்துரும். அடுப்பு லோ ஃப்ளேம் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கூடயே நான் கொஞ்சமாக வந்து ஒரு பிஞ்சு அளவுக்கு வந்து நான் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். அது கூடயே உங்களுக்கு தேவையான ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நான் வந்து கேசரி பவுட்ரு தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து க்ரீன் கலர் இல்லாட்டி எல்லோ கலர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஃபுட் கலர் சேர்த்து செய்யும்போது தான் அந்த அல்வாக்கு ஒரு நல்ல நல்ல ஒரு கலர் கிடைக்கும். அதுக்காக சேர்த்து நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். முதல்ல வந்து கட்டி படுற மாதிரி தான் இருக்கும். நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அது வந்து கட்டியெல்லாம் வந்து நல்லா கரைஞ்சி வந்துடும். கை விடாமல் கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். இது செய்யறதுக்கு 10 நிமிஷம் தான் ஆச்சு. ஈஸியான சூப்பரான அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
மாவு நல்லா வேந்து வரட்டும். பாருங்கள், மாவு வந்து நல்லா கெட்டி பக்குவத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய சுகரை சேர்த்துடலாம். 2 கப் அளவு சுகர் வந்து கரெக்டாக இருக்கும். 1 கப் மாவு 2 கப் சுகர் வந்து கரெக்டாக இருக்கும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுலாம். இப்போதைக்கு நான் 1 கப் சுகர் தான் போட்டிருக்கேன். சுகர் போட்டோன்னே கொஞ்சம் மெல்ட் ஆகும். நல்லா வந்து சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், அந்த சுகருமே நல்லா மெல்ட் ஆகி வந்துடுச்சு. இப்போ இன்னொரு கப் சுகரையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நாங்கள் அதிகமாக சுகர் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் வந்து நீங்கள் 3/4 கப் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். சுகர் நல்லாவே நல்லா வந்து மெல்ட் ஆகி வரட்டும். பாருங்கள், இப்போ கட்டிகள் எதுவுமே இல்லை. நம்ம கிண்ட கிண்ட பார்த்தீங்கன்னா கட்டிகள் வந்து கரைஞ்சிரும். இப்போது நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். அல்வா பார்த்திங்கன்னா அந்த சட்டியில் ஒட்டாமல் கரெக்டான பக்குவத்துக்கு வரும். நம்ம ஊற்றிக்கக்கூடிய நெய்யும் வந்துமே அப்படியே வந்து வெளியேறும். இப்போ நான் எடுத்து வச்சுக்கக்கூடிய முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இன்னொரு 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நான் மொத்தமே வந்து 2 டீஸ்பூன் அளவு நெய் தான் சேர்த்தேன். நெய்யும் அவ்வளோவா தேவைப்படலை. சேர்த்து நல்லா வந்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு அல்வா கிண்டுறோமோ அந்த அளவுக்கு வந்து எல்லா பக்கமே நல்லா வந்து வேந்து வரும். நம்ம ஊற்றிக்கிற நெய்யெல்லாம் வந்து சைடில் அப்படியே வந்து வெளி வரும். ஃபுட் கலர் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம ஊற்றிக்க நெய்யெல்லாம் வந்து அழகாக வந்து பிரிஞ்சு வருது. ஊற்றிருக்கிறது மொத்தமே 4 டீஸ்பூன் நெய் அளவு தான் ஊற்றிருக்கோம். பாருங்கள், அப்படியே வந்து கைப்படாமல் கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். அது சட்டியில் ஒட்டாமல் பக்குவத்துக்கு வரும். பாருங்கள், நெய்யெல்லாம் நல்லா வெளியே வருது. இப்போது ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். இதில் தான் வந்து நான் அல்வா வந்து மாற்ற போகிறேன். அதில் நெய் தடவிட்டு அது கூடயே நான் நறுக்கி வச்சுக்கக்கூடிய பாதாமை சேர்த்துக்கிறேன்.
இப்போ பாருங்கள், அல்வாவும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதை வந்து வேற ஒரு பிளேட்டுக்கு நான் மாற்றிக்கிறேன். நம்ம ஊற்றிக்க நெய்யெல்லாம் நல்லா வந்து பிரிஞ்சு வந்துருச்சு. அதாவது கடாயிலுமே அந்த மாவு வந்து ஒட்டலை, அந்த அளவுக்கு வந்து அல்வாவும் நல்லா வந்து கெட்டி பதத்துக்கு வந்துருச்சு. இதை வந்து கரெக்டான பக்குவம். இப்போ வந்து இதை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய அந்த பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாம். மாற்றிட்டு எல்லா சைடுமே நல்லா வந்து லெவல் பண்ணி விட்டுடலாம். நல்லா வந்து இருக்கட்டும். இப்போது இது வந்து குறைஞ்சது வந்து 2 மணி நேரமாவது நல்லா வந்து ஆறணும். அதுக்கப்புறம் வந்து இது பீஸ் போடுறதுக்கு கரெக்டாக வரும். இதை வந்து எந்த டிஸ்டர்பும் இல்லாமல் 2 ஹவர்ஸ் அப்படியே விட்டுடலாம். பாருங்க, பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இப்போது 2 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து பாருங்கள், பீஸ் போட்டு காமிக்கிறேன். உங்களுக்கு வேண்டிய சைஸ்க்கு வந்து நீங்கள் பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து வெட்டுறதுக்கு ஈஸியாக வருதுன்ட்டு. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக வந்து குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. குழந்தைகள் வந்து கண்டிப்பாக வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இப்போ நான் பீஸ் போட்டு பார்த்துட்டேன். டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், எடுத்து காமிக்கிறேன் எந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக வந்திருக்குன்ட்டு. அப்படியே கடை டேஸ்ட் இருந்துச்சு. நான் சொல்கிற அழகோட கண்டிப்பாக வந்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். எடுத்துக்கக்கூடிய ஒரு கப் அளவுக்கு எனக்கு வந்து 1/2 kg கிட்ட வந்துச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட DKlifestyleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.